Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து பார்க்கும்போது, அதாவது ஒரு வருடம் வந்து 12 மாதங்களை கொண்டது. இந்த வருடம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த மூன்றில் எத்தனை உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து நன்மையாக தீமையாக அந்த வருஷம் அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா அதாவது 9 கிரகத்தில் மாதாந்திர கிரகங்கள்னு சிலது இருக்குது, வருடாந்திர கிரகங்கள்னு சிலது இருக்குது. இப்போ மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 1.5 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ஒரு ஒரு கட்டமாக மாறிட்டே வரும். இது வந்து நிரந்தரம் இல்லாதது. அது வந்து அந்தந்த மாதத்துக்கு மாறிக்கொண்டே இருக்கும். அதுதான் வந்து நம்ம வந்து மாத பலன்களில் பார்க்குறோம். இப்போ வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னு நம்ம வரும்போது ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம். அதே மாதிரி குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு மாதம், ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மாறக்கூடிய ஒரு கிரகம். சனி பகவான் வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3ல் எத்தனை சாதகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, 3 கிரகத்தில் 3மே சாதகமாக இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்? ஓகேங்களா? அப்போ வந்து 2026 பொறுத்த வரைக்கும் 12 ராசிகளில் ரிஷப ராசிக்கு தான் முதல் தரமான ராஜயோகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்தளவுக்கு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 புத்தாண்டு ரொம்ப யோகமான காலகட்டமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப இப்போ நினைப்பீங்க இல்லையா, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன்ப்பா, ஜாலியாக இருந்தேன்ப்பா அப்படின்னு. அதாவது நீங்கள் வந்து ஒரு 2030க்கு அப்புறமோ இல்லை 35க்கு அப்புறமாவோ யோசித்து பார்த்தீங்கன்னா, நான் 2026 ரொம்ப ஜாலியாக இருந்தேன், ரொம்ப சௌக்கியமாக இருந்தேன் அப்படின்லாம் வந்து உங்களுக்கு தோண வைக்கக்கூடிய அளவில் இந்த புத்தாண்டு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதில் சந்தேகம் எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குது. ஒரு கிரகம் மட்டும் இல்லாமல் அப்படின்லாம் இல்லாமல் எல்லா கிரகமுமே சாதகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது ஒரு பொன்னான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். இப்போ ரிஷபராசி அப்படின்னு வந்து எடுத்தீங்க அப்படின்னா 10ல் ராகுவும் 4ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய யோகம். அதே மாதிரி இது வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். நவம்பர் மாதத்துல தான் வந்து ராகு கேது பெயர்ச்சி வரும். அப்போ வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல கேதுவும் வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவுமே சாதகமாக இருக்குது. ஓகேங்களா? 9ல் ராகு இருந்தாலும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த தொலைதூர பிரதேசங்களுக்கு போயிட்டு பொருள் ஈட்டிட்டு வரக்கூடிய சம்பவங்கள் வந்து நிறைய நடக்கும். சொந்த ஊர்லேருந்து வெளிநாடுக்கு போயிட்டு சும்மா ஜாலியாக சுற்றிட்டு வர மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ஏதோ ஒரு நல்லதாக நடக்கும். தொலைதூர பிரயாணங்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்லதை பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து ராகு கேதுனால எந்த தொந்தரவும் இல்லை. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிஷபராசிக்காரங்க வந்து ராகு தசையை தாண்டாமல் வர முடியாது. ஏன்னா நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, ஓகேங்களா, நீங்கள் ராகு தசை தாண்டி தான் வரணும். ராகு தசை, குரு தசை, சனி தசை இதுதான் மேஜராக ப்ளே பண்ணும். ஏன்னா வந்து ராகு தசை அப்படின்னு வந்து வந்துருச்சு அப்படின்னா இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க 20 வயசில் வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரோகிணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் சீக்கிரமாகவே வந்துடும். மிருகசீரிஷம் வந்து ஸ்கூல் படிக்கும்போதே வந்துடும். ஸோ சின்ன குழந்தைங்கள வந்துடும். ஸோ அப்போ வந்து ராகு தசை முக்கியம். ஏன்னா ராகு வந்து தசாநாதன் கோச்சாரத்தில் சாதகமாக இருந்தது அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு யோகம்தான். ஸோ அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆகாதவர், நல்லா புரிஞ்சுக்கணும், ஆகாதவர், அஷ்டமாதிபதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாபாதிபதி. இப்போ வந்து அஷ்டமாதிபதி அஷ்டமா ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளாத வரைக்கும் அவர் வந்து அவரால் கெடுதல் கிடையாது. நல்லா கவனிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ அஷ்டமாதிபதி ஆகிய குரு பகவான் இப்போ வருடாந்திர கிரகம், ரெண்டாவது வருடாந்திர கிரகம் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கிறத விட மே மாதம் 2026 மே மாதம் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகி மூன்றாம் இடத்துக்கு போவார். மூன்றாம் இடத்துல குரு வந்து நல்லவர் கிடையாதுன்னு பொதுவாக சொல்லப்பட்டாலும் அது ரிஷபராசிக்கு பொருந்தாது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றில் குரு வரும்போது உங்களுக்கு வந்து மிக பெரும் நன்மைகளை செய்வார். அதாவது எதிராளி வந்து வீக் ஆயிடுறாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து அஷ்டமாதிபதியாகிய குரு பகவான் மூன்றில் மறைந்து உச்சமடைகிறார். ஓகேங்களா? ஸோ மூன்றில் மறைந்து, அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். 3, 6, 10, 11 இதெல்லாம் வந்து உபஜயஸ்தானம். ஒரு ராசிக்கோ ஒரு லக்னத்துக்கோ ஆகாத ஒரு கிரகம் 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானத்தில் இருப்பது உத்தமம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட விதிகள் சொல்லப்படுது. ஸோ இப்போ ரிஷபராசிக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மாதம் பாதியில் மே மாதம் போல் இந்த 2026 மே மாதம் போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல மறைந்து உச்சமடைவார். அப்படி அதாவது எட்டாம் இடத்துக்கு மறைந்து லக்னத்துக்கும் மறைவார். புரியுதுங்களா? எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ப்ளஸ் இல்லை ராசிக்கும் வந்து மூன்றாம் இடம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துல மறையிறது மட்டும் இல்லாமல் அதோட லாபஸ்தான வீடாகிய அந்த மீனத்தையும் வந்து தன் வீட்டை தானே பார்த்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துறதுனால ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சரி பண்ணி கடன் பிரச்சனைகள்லாம் தீர்த்து மேலும் மேலும் பணம் வர்றதுக்கு வழி வரக்கூடிய, அதாவது பணம் வச்சுருந்தாலும் சில பேர் வந்து சொத்தாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுற விஷயமா வந்து உங்களுக்கு செய்து கொடுக்கும் இந்த குரு.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? லாபஸ்தானத்தில் இருக்கார். 2025 மார்ச்சிலிருந்து 2025 மார்ச்லேருந்து லாபஸ்தானத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார் என்பதால் மிகப்பெரிய யோகம். லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே சனி பகவான் வந்து ரிஷபராசிக்கு நல்லவர் தான், கெடுக்கிற குணம் கொண்டவர் கிடையாது. லாபஸ்தானத்தில் அவர் இருக்கிறார் அப்படின்னும் போது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உங்களை காப்பாற்றுவார். அதிலே அது மெயினாக எதில் காப்பாற்றுவார்னா உங்களை மதிப்பு மரியாதை கூடும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026ஆம் வருடம் உங்கள் மதிப்பு மரியாதை கூடி உங்கள் வீட்லேயும் சரி வெளிலையும் சரி நீங்கள் சொல்கிற பேச்சை வந்து அவங்க வந்து தட்டாமல் கேட்பாங்க. யாராக இருந்தாலும் வெளியில் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை எல்லாருமே மதிப்பாங்க. ஒரு மதிக்கக்கூடிய இடத்துல உங்களை வச்சுருக்கும். ஃபினான்ஷியலாகவும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து எங்கேயுமே வந்து நிற்காது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் 10 விஷயங்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது முதல்ல பிறக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, குழந்தை பெற்றுக்கிறீங்க, அதுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க, அதுக்கு படிக்க வைக்கிறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை முடிஞ்சிடும். ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 10 வேலைகள் தான் இருக்கும் மேஜராக முக்கியமான வேலைகள். இது வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் வேகமாக முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை அப்படின்றது இருக்கும். 4 பேரால் மதிக்கப்படுவீங்க. இவ்வளோ தான் விஷயம். இதுதான் உலகம், இதுதான் ரியாலிட்டி. இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ 2026 புத்தாண்டில் ரிஷபராசிக்கு இந்த வேலைகள் எல்லாம் விறுவிறுன்னு நடக்கும். கஷ்டப்பட்டுலாம் நடக்காது. நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சா போதும், மூணுனா போதும், டக்கு டக்குன்னு நடக்கும். அது கல்யாணம் ஆகட்டும் சரி, அதாவது திருமணம் ஆகட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறப்பு எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் நினச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடந்து உங்களுக்கு அது திக்கு முக்காட வைக்கும். சில பேர் ஜனனகால ஜாதகமும் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா பெரிய முன்னேற்றங்கள் எல்லாமே இந்த 2026 நடக்கும். 25 கூட உங்களுக்கு நல்லா தான் இருந்தது கிரகங்கள். ஆனால் உண்மையாகவே உங்களுக்கு நல்லா தான் இருந்துச்சான்னு கேட்டால் அந்தளவுக்கு இருந்திருக்காது. ஏன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது சோலார் புயல் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் காரணமாக, அது ஒரு பெரிய டாப்பிக்கு. ஸோ 12 ராசிக்காரங்களுமே 2025 நிம்மதியாக இல்லை, அதுதான் உண்மை. இது நிறைய நிறைய ஜோதிடர்கள் வந்து ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ 2024 2025 இந்த 2 வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா சோலார் ஃப்ளேர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சில இது அந்த கதிர்வீச்சு காரணமாக சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் அதிகமாக வர்ற காரணத்தினால இப்போ அந்த கிரகங்கள்கிட்டேருந்து வரக்கூடிய ரேஸ் எல்லாமே தடுக்கப்பட்டு மனிதர்களோட நரம்பு மண்டலம் ரொம்ப பாதிக்குது. ஸோ இதுதான் 2024லேயும் 2025லேயும் பீக்கில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நன்மைகள் நடக்கக்கூடிய ரிஷபராசி, எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கக்கூடிய ரிஷபராசியிலுமே 2024 2024 மற்றும் 2025 வந்து பெரிய நன்மைகள் எதுவும் நடக்கவில்லை, மாறாக கெடுபலன்களே இருந்தன. இந்த கதை எல்லாமே 2025 வரைக்கும் தான். 2026 ஜனவரி டு ஏப்ரலில், ஜனவரி மாதம் சரியாக ஆரம்பித்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளே அது வந்து முழுசாக சரியாயிடும். அப்படின்றதுனால பயப்பட தேவையில்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய யோக விஷயங்கள் நடக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விறுவிறுன்னு நடக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சா மட்டும் போதும், அதுவாக நடக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல நேரத்தில் வந்து ஜாலி பண்ணி வீணடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஏன்னு சொல்கிறேன்னா, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவ வயசில் இருக்கிறவங்க இப்போ தான் வந்து நான் போய் படிக்க போகிறேன், வேலையை விட்டுட்டு இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு போவாங்க. அப்படிலாம் போகக்கூடாது. நல்ல நேரம் வரும்போது தான் எங்கேயாவது பெரிய பெரிய கம்பெனியில் போய் வேலை கேட்டால் டக்குன்னு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்து ஆய்வு செய்து எது உத்தமமோ அதை பார்த்து செய்து கொள்வது நல்லது. ஸோ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு அருமையான புத்தாண்டாக நிச்சயமாக அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.